அண்மை செய்தி. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி நான்கு நாட்களாக ஆதரவின்றி தவித்த வளர்ப்பு நாய் மீட்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஐயாசாமி இணைப்பில் இருக்கிறார். ஐயாசாமி, ஒரு பேரிடர் எனும்போது ஒவ்வொரு உயிரும் முக்கியத்துவம் வாய்ந்ததுதான். அந்த வகையில் ஒரு நாய் மீட்கப்பட்டிருக்கிறது. இதன் பின்னணி கதை என்ன?
ஜெனிஃபர், கேரள மாநிலம் வயநாடு அருகே உள்ள மேப்பாடி சூரல்மலை முண்டக்கை பகுதியில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்பட்ட நிலச்சரிவு பாதிப்புகள் இன்னும் மக்கள் மனதிலிருந்து நீங்காமல் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை இந்த நிலச்சரிவில் சிக்கி மண்ணில் புதையுண்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து மீட்கப்பட்டுள்ளனர். தற்போது இந்த பகுதியில் மனிதர்கள் மட்டுமல்ல ஜீவராசிகளும் பல இறந்துள்ளன. அதேபோல் இந்த பகுதியில் இந்த நிலச்சரிவு சம்பவ சம்பவத்திற்கு பின்பு குறிப்பாக இங்கு வளர்க்கப்படும் வீட்டில் வளர்க்கப்படும் நாய்கள் சுற்றித் திரிவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த அட்டமலை எனும் பகுதியில் கடந்த நான்கு நாட்களாக சுப்பு என்ற ஒரு குட்டி நாய் வீட்டில் தவித்துக் கொண்டிருக்கிறது. அதன் வீட்டின் அருகில் இருந்தவர் ஒருவர் தனது பூனைக்காக உணவு வைக்க முகாமில் இருந்து வந்துள்ளார். அப்போது இந்த குட்டி நாய் குரைத்ததை கண்டு பார்க்கும் பொழுது அந்த குட்டி நாய் அவரை ஏக்கத்துடன் பார்த்து ஓடி வந்துள்ளது. அதாவது அவரை கண்டதும் அந்த நாய் சுறுசுறுப்பாக ஓடி வராமல் அதன் பலவீனத்தை இழந்து, அதாவது நான்கு நாட்கள் உணவு பட்டினியாக இருந்து தள்ளாடி வந்து அவர் கைகளில் அடைக்கலம் புகுந்தது. அதை அரவணைத்துக் கொண்ட அந்த சந்தோஷ் என்ற நபர் அதை எடுத்து கைகளில் எடுத்து அழகாக குழந்தை போல் இந்த சாலை வழி நடந்து வந்தார். நமது செய்திக்குழு இந்த செய்திகளை பதிவு செய்வதற்காக சூரல்மலை சென்று கொண்டிருந்த பொழுது இந்த காட்சியை நாம் பதிவு செய்துள்ளோம். குறிப்பாக அப்போதே தெரிகிறது இந்த நிலத்தை ஒவ்வொரு உயிருக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது, அதை காப்பாற்றும் அந்த நேரம் அந்த ஒரு நொடிதான் அதற்கான ஒரு தீர்வு என்ற ஒரு நோக்கத்தோடு அவர் அந்த குட்டி நாயை குழந்தை போல் எடுத்து வந்தார். தற்போது அந்த நாய்களுக்கு பிஸ்கெட் அளித்து அதற்கு டீ வாங்கி கொடுத்ததாகவும் நம்மிடையே தெரிவித்த அந்த சந்தோஷ் அதன் உரிமையாளரிடம் முகாமில் போய் நான் ஒப்படைக்க உள்ளேன் என கூறியது கண்களில் நீர் கண்களில் கண்கலங்க செய்தது. குறிப்பாக இது போன்ற சம்பவங்களில் அனைவரதின் பங்கும் முக்கியமாக பார்க்கப்படும் நிலையில் மனிதம் மேலோங்கி நிற்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த செயல் உள்ளது.
நிச்சயமாக ஐயாசாமி, இழப்புகளை சந்தித்தவர்களுக்கு மிக முக்கியமான உதவியாக அன்பு இருக்கிறது என்பதை உணர்த்தும் வகையிலான பதிவு. நன்றி.